நரனா நாராயணா,
நாராயண்
என்னை படைத்த ஆண்டவனே, என்னை அழைத்த நோக்கத்தை அறியலாமா?
ஆஹா, என்ன காட்சி, என்ன காட்சி! நரன் நாராயணன், நாராயணன் நரன், இரண்டு பேரும் ஒரு உருவத்தில் இருவராக படைத்திருக்கின்றீர்கள்.
படைத்து விட்டேன் அல்லவா?
நர நாராயணன் என்ற அவதாரம் எடுத்து விட்டீர்கள். இப்பொழுது அந்த தானாசுரை அழிக்க வேண்டும் என்றால் ஒருவர் 6 மாதம் தவம் செய்ய போகின்றீர்கள்.
தவம் செய்ய வேண்டும்.
ஒரு ஆறு யுத்தம் செய்ய போகின்றீர்கள்.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பொழுது எங்களை சோதித்து விட்டீர்கள்.
ஏ
இருந்தாலும் எங்கள் குறை தீர்ந்து விட்டது.
நீங்க சென்று வாருங்கள்.
இப்போ யாகத்திற்கு போகின்றோம், அவரவர் சென்று வருகின்றோம்.
கவலையப்பட ஆகட்டும், போயிட்டு வாங்க. நரனே, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் என்று சொல்.
மேரு மலையில் சொல்லக்கூடிய மலையத்தில் சென்று 6 மாதம் தவம் செய்ய வேண்டும்.
என்று 6 மாத காலம் தவம் செய்திருக்க வேண்டும்.
ஆமாம், புறப்படு.
அப்படியாகட்டும், வருகிறேன்.
தானாசுரா, ஈஸ்வரனிடத்திலே 1000 குலங்களை பெற்றுக்கொண்டு சுகபோக வாழ்க்கை வாழாமல் நானா சூரிய பகவான் எவன் தான் குடிச்சு தண்ணி இல்ல, நீ கேட்டா கேளு, பரவாயில்ல. பகவானை போய் சூரிய பகவான், சூரியன் போய் என்ன சூரிய சூரியன் சொல்லி இப்போது புறப்படுகின்றேன். நான் சந்திக்கின்றேன்.
ஏய் காவலன், யாராவது தானம் தர்மம் கேட்டு வந்தால் உடனடியாக அழைத்து வர வேண்டும்.
சொல்லுங்க எஜமா. அப்படியே ஆகட்டும் எஜமான்.
ஆகட்டும்.
ஐயனே,
வருகை வருகை வருகை. என்ன வேண்டும் உனக்கு?
இதுதானே மாய மகேந்திர நாடு.
மாய மகேந்திரபுரி நாடு இதுதான். மாய மகேந்திரபுரி நாட்டை ஆளக்கூடிய தானாசூரன் என்பவனும் நான் தான்.
தானாசுரன் நீங்களா?
ஆமா,
ஐயனே, தங்களை ஆசீர்வதிங்கள்.
ஆசீர்வதித்தேன் ஆசீர்வதித்தேன்.
நான் யார் தெரியுமா? நானும் ஒரு ஏழை பிராமணன்.
யாழை பிராமணர்
என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு காதலி நடத்தப் போகின்றேன்.
வேற பிள்ளைகளுக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆகையால் தங்களிடத்தில் யாச்சகம் பெற்றலாம் வந்திருக்கின்றேன்.
ஆகையால் அப்படியா?
ஆமாம்,
யாசகம் பெறலாம், தானம் பெறலாம் என்று வந்திருக்கின்றீர்கள்.
உண்மைதான்.
கொடுப்பதற்காகவே காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படியா?
ஆகையினால் உங்களுக்கு என்ன தானம் வேண்டும் கேளுங்கள்.
ம். தானாசுரா, எனக்கு இரண்டே இரண்டு குண்டலங்கள் தேவை.
யார் இவன்? இந்த குண்டலத்தை மகிழ்வை அறிந்து வந்திருக்கிறான். யாரவன்? கோபுராவணன். விட்டு பயலே, உன்னைதான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
தானாசுரா,
என்று வருவாய் வருவாய் என்று நான் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தேன். நீயே வந்து அகப்பட்டுக் கொண்டாய்.
அடா பாவி, உன் முன்னோர் அனைவரையும் கொண்டவன் யார் தெரியுமா? அடியேன். இப்பொழுது உன்னை கொல்ல போவனும் நான் தான்.
என்னை கொல்வதற்கு இவன் வந்திருக்கிறானா? டேய், வீரம் இல்லாதவன் வீரம் வந்ததாக நினைப்பவர்கள் அந்த தேவ பயல்கள். இந்த தேவ பயலுக்கு துணை போற நீ ஏடா டேய் சண்டைக்கு வர போற? டேய் பயந்து ஓடி போற. டேய் போடா.
என்ன போடான்னு சொல்லு வாடான்னு சொல்லு பரவாயில்லை, இப்போது கெட்டு போகவில்லை. நான் செய்த தவறு என்று என் பாதத்தோடு மன்னிப்பை கேட்டுவிட்டால் உனக்கு உயிர் தருகின்றேன்.
யாரு?
நீ.
நான் வந்து உன்னுடைய பாதையில் உயிர் பிச்சை கேட்க வேண்டுமா?
ஆமா ஆமாண்டா. டேய்
அடச்சே வாடா சம செய்யலாம்
ஆடா
என்னை எதிர்த்தாயே,
டேய் என்னப்பா நான் கூப்பிடுறேன்? ஏய் கொல்வேன் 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 கொடிய வரால் உன்னை கொல்வேன் கொல்வேன் வெல்வேன் வெல்வேன் எந்திர மாயால் உயிரிலை வெல்வேன் வெல்வேன் கொல்வேன் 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 கொல்வேன்.
யார கூப்பிடுற? டேய் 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 டேய், இருடா இருடா, என்னடா அவ்வளவு வேகமா வர பையா? என்னடா ஆச்சு உனக்கு?
தானாசுரா,
யாரா நீ? வர்றா வந்ததில்ல தானா சொல்றான் எடுக்கும் போதே. டேய்,
நாராயணன் படைத்த நரன் நான்.
ஓ
உன்னிடம் போர் செய்வதற்கே வந்திருக்கிறேன் நான்.
அப்படியா?
ஆமா,
என்னை கொல்ல வேண்டும் என்றால் ஒருவன் இருவருவாக எடுக்க வேண்டும், ஒருவன் 1000 வருடம் தவம் செய்ய வேண்டும், மற்றவர் என்னுடைய சமர் புரிய வேண்டும். ஆயினால் இந்த கரிமூஞ்சி பையன் இருவரும் எடுத்து வந்துக்கிறான். அவன் பிறப்பிலே வந்து படைப்பிலே வந்தவனா நீ?
இப்போது அவர் தவத்தில் இருக்கிறார். உன்னுடன் போர் புரியவே நான் வந்திருக்கிறேன்.
பார்த்தீர்களா? டேய் இப்போ
நான் தவம் செய்யும் போது அவர் உன்னிடத்தில் போர் புரிய வருவார்.
வருவார் வருவார். டே பையா, டேய் அவ்வளவு வேகமா கூப்பிடுறானடா அவன்.
உன்னிடம் வீரம் இருந்தால் எடு.
என்னடா டேய்
ஐயா சிகிச்சை கூப்பிடுறாரா?
தானாசுரா,
பையா, டேய் நான் யாரு, என் கெப்பாசிட்டி நான் தெரியாத ஏன்டா இப்படி கத்தி கிடக்குற? டேய் ஏன்டா ஆவி போற கத்துற? டேய் போடா, வெட்டி போட்டு போற, போடா, உயிர் போட்டு போதுடா.
தானாசுரா, 50 காலம் வந்து விட்டது.
யார் இடத்தில் என்ன பேசுகிறோம் தெரிந்து பேச வேண்டும். இந்த உலகத்திற்கு அதிபதி இருவரும் எடுத்து விட்டால் என்னை அழித்து விடலாம், வென்று விடலாம் என நினைத்துக் கொண்டிருக்கிறதா? இந்த குண்டம் இருக்கும் வரையில் என்னை வெல்வதற்கு யாரும் இருக்க முடியாது. கேவலம் ஒரு உருவம் வார்த்தை தான் ஒரு குண்டலாம். அதை நினைத்துக் கொண்டு பெருமைப்பட்டுக் கொண்டு இருக்க வேண்டாம்.
ஒரு குண்டலம் பழி போய்விட்டது என்று.
ஆகட்டும், வாடா பாக்கலாம், வாடா. வர சொல்லு.
என்ன இது? என்ன இது? இந்த குண்டலத்தை யாரும் அறுக்க முடியாது என்று இருமாப்பு கொண்டு இருக்கும் வரையில் நரன் நாராயணனாக உதித்து மாறி மாறி வந்து என் குண்டலத்தை அறுத்து விட்டார்கள். 998 குண்டலத்தை அறுத்து விட்டார்கள். இருப்ப அப்புறமா சொல்லுகிறையோ தெரியாத. அப்படி இருக்கும்போது இருப்பதோ இரண்டு குண்டலம். இந்த இரண்டு குண்டலத்தில் ஒன்று அருந்து விட்டாலும் பரவாயில்லை, பிழைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதையும் பறித்துக் கொண்டால் என்னால் உயிர் வாழ முடியாது. ஆகையினால் இப்போது சொல்கிறேன், அந்த எவனிடத்தில் செல்கிறேன் அவனிடத்தில் தஞ்சம் புக வேண்டும். வருகிறேன்.
தானாசுரா, ஓடுகிறாயா? எங்கிட்ட விடவே மாட்டேன். எப்போது புறப்பட்டிருக்கிறேன். உன் கூட நடக்க வேண்டும்.
என்ன இது? ஓடி ஓடி சென்றேன். இந்த முக்கன் படைத்த பரமேஸ்வரனிடத்தில் வேண்டினேன். எப்போது நீ தர்மத்தை மறந்து அதர்மத்தில் ஈடுபட்டாயோ அப்போதே உனக்கு நான் உதவி செய்ய முடியாது என்று மறுத்து விட்டார். ஓடினேன் யமதர்மன் இடத்தில், அவரும் மறுத்து பேசிவிட்டார். எப்படி தப்பிச் செல்வது என்று ஒன்றுமே புரியவில்லை.
தானாசுரா, 998 குணம் நடந்து விட்டேன்.
ஆமா, இரண்டு குண்டலாம்.
இருப்பது பாறை போல.
சொல்லி முடியுதும் அந்த அத்தனை போறானப்பா அவன் என்னப்பா சேர்த்துறானு. இருப்பதே ஒரு குண்டலம், எப்படியாவது தப்பித்து செல்ல வேண்டும். ஓம், அதோ சூரியன் உதயமாகி கொண்டிருக்கிறான். இப்போதே செல்கிறேன், அந்த சூரியனிடத்தில் தஞ்சம் புகிறேன். ஓ சூரியா பகவான்,
சடை மேற்கிரை அணிந்த சீரனே சடையோடன்று மதிய சூரனே. சடை மேற்கிரை அணிந்த சீலனே சடையோடன்று மடிய சூரனே அடியார் துயர் தீர்த்த லோலனே, அடியார் துயர் தீர்த்த லோலனே அரகர சிவகங்கா அதரனே மதி சூடிய மாசிவம் அவர் போற்றிடும் ஞானிய மணிய மதி சூடிய மாசிவம். படிய நாரைக்கு முக்தி அளித்தவ வாரணம் தன்னை உருத்து தரித்தவ, படிய நாரைக்கு முக்தி அளித்தவ வாரணம் தன்னை உருத்து தரித்த கணவிய திருப்பதம் படைத்தவ, கணவிய திருப்பதம் படைத்தவ தென்மொழியால உண்மையாலை மணந்தவ மதி சூடிய மாசி. 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், கருடர், கந்தர்வர், சித்த வித்யாதரர் சொல்லக்கூடிய அனைவருக்கும் மேலாக அத்திரி மகரிஷிக்கும் அனுசா தேவிக்கு மகனாக பிறந்து கதிரவன், எல்லோன், வெயிலோன், பருதி, ஞாயிறு, ரவி, சூரியன், பானு என்ற பெயர்களிலே பகலிலே உலகத்திற்கெல்லாம் ஒளிகக்கூடிய சூரியனாக வாழ்ந்து வருகிறேன்.
யூடியூப்ல போறேன். வெற்றி நாடகம் தான் வரும்.
இறங்கே அருணா,
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
அருணா, என்றென்றும் சீரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று என் மனதார வாழ்த்து விட்டேன். அன்றாடம் நம்முடைய தொழில் என்ன?
அனுதினமும் உலகத்துக்கு ஒலி கொடுக்க போனோம்.
ஆனால் எடுத்துக்கொள் சாட்டை,
ஆ
உலகத்திற்கு ஒளி கொடுக்க வேண்டும் அல்லவா? ரதத்தை செலுத்துவாயா? செலுத்துவாய். ரதத்தை செலுத்து. ஆகட்டும்.
ஏறு. Hi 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 Hi
டைம். Aruna, என்ன இது? ரதம் பாதியிலே நின்று விட்டது.
ரதம் செலுத்திக்கிட்டே வரும்போது யாரோ பனைமரத்தை வெட்டி குறுக்கு போட்டுக்கிறாங்க.
ஆமா ஆமா,
அறிவு இருக்க உனக்கு? பனைமரத்தை வெட்டி வந்து இந்த பாதி வானத்திலே போடுவார்களா?
இங்க போட்டு வச்சுக்கிறாங்க, வண்டி நிக்கிற.
நன்றாக உற்று பார் யார் என்று.
அரபா அரபா
அபயம் அளிக்க வேண்டும்.
அரை ரூபாய் இல்லடா, 1 ரூபாய்.
ஏ டப்பா
ஆமா ஆமா,
டே அப்பா,
ஆர்பால்.
இல்ல இல்ல துறைமுகம். ரைட், யாரப்பா நீ என்று
நான் யார் என்பது பிறகு கூறுகிறேன். எனக்கு முதலில் அபயம் அளிப்பதாக உன்னுடைய எஜமான் சொல்ல சொல்லு.
அப்பா என்கிட்ட நீ பதில் சொல்ல மாட்டேன்.
ஆஹா,
எஜமா யாரோ வந்து விழுந்துக்கிறான்னு சொன்ன, அவன் அவனை காப்பாத்துறேன்னு நீ சத்தியம் சொல்லு, நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்றான்.
என்ன? இவ்வளவுதானே செய்து விட்டால் போகிறது.
ஏங்க சத்தியம் பண்ண போற?
ஆமா.
இப்ப நான் அரசாங்கத்து வரலான்னு வந்தேன்னா அவன் வரும்போது எங்க பையன் என்ன பண்ணான்,
அப்பப்பா நானும் கூட அரசாங்கத்துக்கு வரேன்னா சரி வரட்டான் அப்படின்னு கூட இட்டாரும் போது கொஞ்சம் சொல்ல வந்த உடனே அங்கே வந்து பானை வித்துக்கிறான். அந்த பானையை பார்த்தோன்னே அப்பா இந்த பானை வாங்கி கொடுன்னு கேட்டான்.
சரி, வாங்கி கொடுக்க வேண்டியதுதானே?
அதானே இப்போ ஒரு பானை தானே வாங்கி கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போனா நான் அரசாங்கத்துக்கு போய் வரேன் அப்படின்னா கொஞ்சம் தொலை வந்து அந்த வழியாக வந்து ஒருத்தன் யானை ஓட்டிக்கிட்டு வரான்.
சரி,
அந்த யானையை பார்த்தோன்னே அப்பப்பா அந்த யானை வாங்கி கொடுன்றான்.
டேய், இந்த உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டிய கர்த்தன் நான்.
ஆ ஆ
என்னிடத்திலே இருப்பவன் அருண் நீ.
ஆ ஆ
ஏண்டா ஒரு பானை வாங்கிறதா அந்த பணம் நான் தர மாட்டேனா?
அதானே அதனால ஒரு அந்த யானை வாங்கி அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டா நீ வீட்டுக்கு போகலான்னு அரசாங்கத்துக்கு போய் வரான்னா அப்போ நான் கூட உங்களை பார்க்கணும் வரணும்னா.
சரி.
அப்படி வரும்போது கொஞ்சம் தொலை வந்தோடனே ஏங்க இப்போ கேளுங்க.
ஆமாம், யாரப்பா நீ?
ஐயா, ஐயனே, நான் யார் என்பதை பிறகு சொல்கிறேன். எனக்கு அபயம் அளிக்கிறேன் என்று சொன்னால் நான் சொல்கிறேன்.
அபயம் அளிப்பது உண்மை, அளிக்கிறேன்.
இதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அபயம் அளிக்கிறேன் என்று என் அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி மீது சத்தியமிட்டு சொன்னால் நம்புகிறேன்.
இவ்வளவுதானே?
ஆமா,
ஆமாண்ணா சத்தியம்னா நமக்கு சக்கரை பொங்கல் வச்ச நம்மளுக்கு.
ஏய், அன்றாடம் அந்த ஆண்டவனை வணங்க வேண்டியவன் நான்.
ஆ
அந்த ஆண்டவன் மீதே சத்தியம் செய்ய சொல்கிறான்.
ஆ
நான் வணங்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியின் மீது ஆணையாக உன்னை காப்பாற்றுகிறேன். எழுந்து நில்.
நன்றி சுவாமி. நான் யார் தெரியுமா?
யார் நீ?
மாய மகேந்திரபுர நாட்டை ஆளக்கூடிய தானாசுரன் என்னுடைய பெயர்.
சரி, உனக்கு அபயம் கொடுக்கிறேன் என்று உரைத்து விட்டேன். யாரால் உனக்கு என்ன ஆபத்து?
யாரால் தெரியுமா? அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தான் ஆபத்து.
எதுமா அந்த யானை எடுத்து பானையில் விடு.
என்ன ஏண்டா அறிவு இருக்க உனக்கு?
என்ன?
நானே இன்னலில் ஈடுபட்டு விட்டேன்.
ஆ
என்னை காப்பாற்ற வழி எதையும் உரைப்பா என்று பார்த்தால் யானை எடுத்து பாண்டில் கொடுங்க.
ஆ இப்ப நீ என்ன சொன்ன? சத்தியம் கொடுத்துருக்கிற, அதனால அந்த ஆளு கேக்குறான் யானை எடுத்து பானைக்குள்ள விடு.
ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியின் மீது ஆணையிட்டு உன்னை நான் காப்பாற்றுவதாக சத்தியம் செய்து விட்டேன்.
உண்மைதான்.
உன்னை காப்பாற்றுகிறேன். இப்போது நான் உன்னை காப்பாற்ற வேண்டும் என என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இப்போதே உன்னை ஒரு நெல்லிக்கனியாக்கி என்னுடைய கர்ப்பத்திலே பந்தனமாக செய்து விடுகின்றேன்.
ஏங்க எவ்வளவு அழகாக தெரியுமா?
ஏய், என்னிடத்திலே அபயம் கேட்ட அந்த தானாசுரனை அபயம் கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
அவனை ஒரு சிறு நெல்லிக்கனியாக்கி என் கரத்திலே பத்திரமாக செய்து விட்டேன்.
ஆ ஆ ஆ
இப்போது நான் அதை விழுங்கி என் கர்ப்பத்திலே வைத்து விடுகின்றேன். நாராயணன் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ
தானாசுரா, கதிரவா
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
ஐயா வணக்கங்க.
நீண்டு ஓடி வாழ வேண்டும். ஆமாம், நான் வந்த நோக்கம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
இந்த வழியாக பெருத்த உருவம், கருத்த மீசை,
ஆ ஆ
தானா சொல்ற அரக்கன் வந்தானா?
ஐயா ஐயா, இந்த வழியாக யாருமே வரவில்லை. டேய் டேய் டேய், கொஞ்சம் அமைதியா இருடி, கொஞ்சம் அமைதியா இருடா. டேய் டேய், கொஞ்சம் அமைதியா இரு. இந்த வழியாக யாருமே வரவில்லை.
உண்மையாக வரவில்லையா?
ஆமா
அருணா, ஓ பெரியவர்கள் எல்லாரும் தெரியும், உலகத்திலேயே போய் சொல்லுவாங்க சொன்னா யார் சொல்லுவாங்க? ஹரிச்சந்திரன் சொல்லுவாங்க முதல்ல.
அடிச்சந்திரன்.
ஆனா உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் சூரியன் அரசாங்க இருக்க பத்தி அருண அவனும் போய் சொல்ல மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ போய் சொல்ல மாட்டேன்.
இது நிறைய பேருக்கு தெரியாது.
ஆஹா, நானே போய் சொல்லாதவன்.
இப்ப நீ யாரு? அதனால உண்மையை தான் சொல்ல வேண்டும்.
ஆ உண்மைதான், சத்தியமா உண்மைது.
இது என் மீது சத்தியம். ஆமா, இந்த தானா சொல்றானா?
தானா சொல்றேன்னா தானா சொல்றேன், நாங்கள் பார்க்கல, நாங்கள் பார்க்கல.
வார்த்தை தடுமாறுது.
இல்லை
வந்தானா வரவில்லையா?
நீ நோண்டி நோண்டி கேட்கறத பார்த்தா தானா சொல்ற அந்த ஆண்டவங்கிட்ட வந்து வராம
கேட்கத்த பார்த்தா வணங்கினா மாதிரியும்
உனக்கு எதுவும் தெரியாது, கம்முனு வரவழைக்கிட்டு வந்து உங்ககிட்ட சண்டை போட்டு முடியாத போய் ஓடியாந்து ஆஹா எங்க ஐயா கிட்ட வந்து
ஓடி வந்து
அருணா, பாத்துடா.
கம்முனு ஐயா கிட்ட வந்து தஞ்சம் அடைந்து சத்தியமா நாராயணன் சத்தியமா உன்னை காப்பாத்தணும்னு சொன்னா அவங்க கேட்ட மாதிரியும்
அணைந்து கேட்ட மாதிரியும்
ஏன்டா டேய் சொல்லாதடா.
நான் சொல்ல மாட்டேன் கம்முனு கேட்ட மாதிரியும் அவங்க எப்படின்னா அவனை காப்பாற்றணுன்றதுக்காக அவங்களுக்கு தெரியாத நெல்லிக்கனி ஆக்கி
எனக்கு தெரியாமல்
அருணா, ஏய் பாவி சொல்லாதடா.
சத்தியமா சொல்ல மாட்டேன் கம்முனு
அந்த தானாசுரன் நெல்லிக்கனியாக்கி
உள்ளங்கையில் வைத்து
உள்ளங்கையில் வைத்து
அருணா, என்னடா வளர்ற?
என்ன நான் எதுவும் சொல்ல மாட்டேன் கம்முனு.
சரி சரி சரி.
சத்தியமா உங்க மேல தலையில அடிச்சு சொல்றேன், நான் யாருக்கிட்டையும் சொல்ல
ரெண்டு பேரும் ஒரே திசையில தான் காலையில போப்போம்.
அந்த நெல்லிக்கனி ஆக்கி உள்ளங்கையில வைத்து உங்களுக்கு தெரியாத அவர் அவதாரம் செய்த மாதிரி.
நெல்லிக்கனியாக்கி உள்ளங்கையில் வைத்து
அருணா,
என்ன நான் எப்படின்னா ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ஒரு உண்மையை மறைக்க வேண்டும் என்றால் உன்னை போன்ற உத்தம இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. போ.
அப்படி என்றால் அந்த தானாசுரனை காப்பாற்றியது ஆண்டவனா?
ஆண்டவன் தான்.
சூரியனா? முதலில்
ஐயனே மன்னிக்க
ஏங்க எங்களை காப்பாத்துங்க.
உங்கள் மீது சத்தியம் செய்து விட்டேன், காப்பாற்றுகிறேன் என்று.
ஆஹா என்பதற்காக
அந்த சத்தியம் தவறக்கூடாது. அவனுக்கு அபயம் கொடுக்கிறேன் என்று உரைத்தேன், அதையும் தவறக்கூடாது என்பதற்காக அவனை ஒரு நெல்லிக்கனியாக்கி என்னுடைய அங்கத்திலே பத்திரமாக வைத்திருக்கின்றேன்.
சூர்யா, உன்னை எடுத்து விட்டால் இந்த உலகிற்கெல்லாம் ஒளி கொடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ
ஏதோ என் மீது உள்ள பக்தியால், என் மீது உள்ள சக்தியால் சத்தியத்தை தவறாமல்
ஆ ஏங்க போட்டுருங்க,
போட்டல்தாமா.
போட்டல
அப்போ நாளைக்கு காலையில் ஒளி கொடுக்கணும். யார் தரத்து?
ஒழுங்கு நான் தானே.
வத்திக்கு சேர்த்து கொஞ்சம்
நானா சொல்ல ஏதோ என் மீது சத்தியம் செய்தால் காப்பாற்றுவா.
ஆ
பிறக்க போவன் துவாபரயுகத்தில் யாராவது ஒரு பத்தினி வீட்டில் அவனை விட்டு விட்டால் அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். போயிட்டுமா?
அப்படியே ஆகட்டும் சாமி.
போயிட்டுமா?
என் கர்ப்பத்திலே பந்தனமாக செய்திருக்கும் அந்த கொடியவனை பிறக்க போகின்ற துவாபர யுகத்திலே ஒரு பத்தினி பெண்ணின் கர்ப்பத்திலே பந்தனமாக செய்து கொண்டேன்.
கொடியவனை துவாபரயுகத்தில்
கண்டிப்பாக நீங்கள் படித்திருக்க வேண்டும். அவ்வளவுதானே?
ஆமா.
ஏங்க இனிமே எதனா நடந்தா கூட நான் யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
டேய் அருணா, போயிட்டுமா?
பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இல்ல, உன்னை போல ஒருத்தர் இருந்தா போதும் ஊருக்கு.
ஆ சத்தியமா நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
பெரியவர்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறார்கள்.
ஆ
ஒரு பூனையை மடியில வைத்துக் கொண்டு சகுனம் பார்த்த கதையா எனக்கு வந்து சேர்ந்த படுறா.
ஆ ஆ.
சரி, புறப்பட்டு போகலாம்.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஓராரிராரிராரி ஆராரிராரிரோ. 10 மாசம் என்ன சுமந்து பெற்றெடுத்த அம்மா முன்னால ஊரத்தத்தை எல்லாம் தானா தந்து பெற்று எடுத்த.